அன்பார்ந்த மாணவர்களே, இன்று நடைபெற்ற எஸ்ஐ தேர்வில் வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்ல கேட்கப்பட்ட தமிழ் வினாக்களினுடைய விடைகளை வந்து தற்போது பார்க்கலாம். சரிங்களா? சரி, ஓகே சார். ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, இனிமையும் நீர்மையும் தமிழ் எனல் ஆகும் இப்படி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ ஆப்ஷன் பிங்கள நிகண்டு. ஏ ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பிங்கள நிகண்டு. அடுத்து 10 பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு. மூணாவது கொஸ்டின் பாருங்க, டாக்டர் ரா அரங்கநாதன் விருது எந்த துறையில் சிறந்து விளங்குவதற்காக தரப்பட்டுள்ளது? ஆப்ஷன் வந்து ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ சிறந்த நூலகருக்காக கொடுக்கப்படுறதா வந்து பார்த்தீங்கன்னா அரங்கநாதன் விருது. மொழி இறுதி எழுத்துக்களின் அடிப்படையில் பிற மொழி சொற்களை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு கேட்கிறாங்க. சரி, இதுக்கான ஆன்சர் கார்த்திக் மற்றும் திலீப். புரவி நாட்டியம் அஞ்சாவது கொஸ்டின், புரவி நாட்டியம் என்ற பெயரால் அழைக்கப்படும் நிகழ்கலை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொய்க்கால் குதிரை ஆட்டம். அடுத்து பாருங்க, கூற்று கொடுத்துறாங்க. ஆறாவது கொஸ்டின், கேடில் வீழ்ச்செல்வம் கல்வி. ஃபர்ஸ்ட் கூற்று ரைட்டு. கூற்று 2 வந்து பார்த்தீங்கன்னா அழிவில்லா சிறந்த செல்வம் கல்வி. அப்போ கூற்று 1 2 ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சரி, ஆப்ஷன் டி. அடுத்து ஏழாவது கொஸ்டின், தமிழ் விடு தூது இந்த நூலினுடைய முதலில் பதிப்பாசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உவேசா, சி ஆன்சர். பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுத்து எழுது. எட்டாவது கொஸ்டின், இதுக்கான ஆன்சர் பார்க்கலாம். ஏழு இசை நாடகம் ஓவியம் கொடுத்துறாங்க. பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்க வந்து ஆன்சர் சி, எட்டாவது ஓவியம். அடுத்து பாருங்க, ஒன்பதாவது கொஸ்டின் வந்து மாளிகையில் பல சிற்பங்களில் சுதை சிற்பங்கள் இருந்ததை கூறும் நூல் Manimekalai. A answer, answer A Manimekalai. அடுத்து 10வது கொஸ்டின், யாப்பதிகாரம் தொடையதிகாரம் போன்ற நூல்களை படைத்தவர் யார்? படைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலவர் குழந்தை, பி ஆன்சர். 11வது கொஸ்டின், தொல்காப்பியர் சுட்டும் ஓரறிவு உயிர்களுக்கு ஒரே ஆசிரியர்கள் கூறும் எடுத்துக்காட்டு புல் மரம், ஆன்சர் ஏ. 12வது கொஸ்டின் பாருங்க, கல்வெட்டுகள் செப்பேடுகள் ஆகியவற்றில் காணப்படும் வரி வடிவங்கள் டேஸ் டேஸ் என இரு வகைகளாக பிரிக்கலாம். சரிங்களா? வட்டெழுத்து தமிழ் எழுத்து, ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்க, 13வது கொஸ்டின், சொல்லின் இடையில் மட்டுமே வரும் எழுத்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் சி ஆயுதம். அடுத்து 14வது கொஸ்டின், பொருந்தாத இணை எது? இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து திருவாரூர் கருகையூர் என்று தான் வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தாத இணை. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ திருவாரூர் கருகையூர். 15வது கொஸ்டின் பாருங்க, குணங்கள் பிளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி குணங்கள் எல்லாம். அடுத்து 16வது கொஸ்டின், இந்திய தேசிய இராணுவம் தமிழ் பங்கு என்ற நூலுக்காக தமிழக அரசினுடைய பரிசை பெற்றவர் பேராசிரியர் மாசு அண்ணாமலை. உமர்கயாம் பாடல்கள் எனும் மொழிபெயர்ப்பு நூலை படைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, ஆன்சர் பி. 18வது கொஸ்டின், எந்தை சோனாடு எனும் இச்சொல் எவ்வகை வழக்கினை சார்ந்தவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி மருவு.
அடுத்து 19வது கொஸ்டின், பலர்புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளிரோ இவ்வடிகள் உணர்த்தும் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருந்தோம்பல். Answer C. அடுத்து வேதாரண்ய புராணத்தை பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரஞ்சோதி முனிவர். Answer A. அடுத்த கொஸ்டின், கீ வருவனவற்றுள் பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி. ஆன்சர் வினவினான். இதான் வந்து பார்த்தா ஆன்சர் டி. அடுத்த கொஸ்டின், பிம்பங்களற்ற தனிமையில் ஒன்றில் ஒன்று முகம் பார்த்தன சலூன் கடைகள், இது யாருடைய ஐக்கு கவிதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நா முத்துக்குமாருடைய கவிதை. ஆன்சர் பி, நா முத்துக்குமாருடைய கவிதை. Answer B. அடுத்த கொஸ்டின், பிற எழுத்துகள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதன்மையாக காரணமாக இருப்பவை எது அப்படின்னு கேட்கிறாங்க. இதுக்கான ஆன்சர் பி, முதல் எழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள். அடுத்து பாருங்க, கூற்று. கரகாட்டம் ஆடுபவர் கரக செம்பில் மணல் அல்லது பச்சரிசியை நிரப்புவர். கரகாட்டம் நிகழ்த்துதல் இரண்டாவது கூற்று, கரகாட்டம் நிகழ்த்துதல் இத்தனை பேர் நிகழ்த்த வேண்டும் என்ற வரையறை இல்லை. இதுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ரெண்டாவது கூற்று மட்டும் தான் சரி. Answer C. Okay sir, அடுத்த கொஸ்டின் மூலமா அடுத்த கொஸ்டின் பாருங்க, இரவலர் என்பதன் எதிர்ச்சொல் அறிக அப்படின்னு கேட்கிறாங்க. இதுக்கான ஆன்சர் ஏ, உறவினர். அடுத்த கொஸ்டின், கலித்தொகை டேஸ் நூல்களில் ஒன்று அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்சர் பி, 8 தொகை. பந்தர் எவ்வகை போலி அப்படின்னு கேட்டிருக்காங்க. பந்தர் என்பது எவ்வகை போலி அப்படின்னு பாத்தீங்கன்னா கடை போலி. Answer B. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பானை செய்யும் சக்கரம் டேஸ் என்பர். பானை செய்யக்கூடிய சக்கரம் வந்து டேஸ் என்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்சர் டி. 28வது ஆன்சர் வந்து டி, திருவை. எண்ணி துணிய. அடுத்த கொஸ்டின் பாருங்க, எண்ணி துணிய டேஸ் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இருக்கு. இந்த விடுபட்ட சொல்லை எழுதுக அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்ணி துணிய கர்மம். Answer A. அடுத்து 30வது கொஸ்டின். 30வது கொஸ்டின் பாருங்க, திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகுமா மிகாதா? வல்லினம் மிகும். சரிங்களா? Answer B. பொறுத்துக, இக்கு எஞ்சி கொடுத்துருக்காங்க. சரியா? இதுக்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் பி. இக்கு இங்க வந்து பாத்தீங்கன்னா நாவின் முதல் அன்னத்தின் அடி. ஓகேங்களா? அடுத்து இச்சிஞ்சு வந்து பாத்தீங்கன்னா நாவின் இடை அன்னத்தின் இடை. இட்டு இன்னு வந்து நாவின் நுனி அன்னத்தின் நுனி. இத்து இந்து வந்து பாத்தீங்கன்னா நாவின் நுனி மேல்வாய் பல்லினுடைய அடி. அப்போ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா 31வது ஆன்சர் பி. அடுத்த கொஸ்டின், திருவிளையாடற் புராணத்தினுடைய பெரும் பிரிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா காண்டம். Answer A.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. அமுதம் தேனும் தேன்மழை துறைமுகம் போன்ற நூல்களை இயற்றியவர் யார்? Answer C Suratha. அடுத்து 34வது கொஸ்டின், நீக்குதல் எனும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீக்குதல் அப்படின்னா எதிர்ச்சொல் சேர்த்தல், ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்க 35வது கொஸ்டின், கும்பாட்டம் என்று அழைக்கப்படும் நிகழ்கலை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கும்பாட்டம் என்று அழைக்கப்படுவது கரகாட்டம், ஆன்சர் பி பாம்பே. பொறுத்துக்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆன்சர் 36வது பார்க்கலாம். குறிஞ்சி வந்து பாத்தீங்கன்னா முருகன். அப்போ ரெண்டாவது முல்லை திருமால், மருதம் இந்திரன், பாலை கொற்றவை. அப்போ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா சி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் 37வது கொஸ்டின் பாருங்க. கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரதியார், ஆன்சர் பி பாம்பே. அடுத்து பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க 38வது, பிறப்புக்கும் அப்படின்னா பார்த்தா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். சரிங்களா? அப்போ ஒரு ஆப்ஷன் வச்சு நம்ம ஆன்சரை போட்டுடலாம், ஆன்சர் ஏ. அடுத்த கொஸ்டின் பாருங்க 39வது கொஸ்டின் கரெக்டா இருக்கா? ஓகே, 36வது பாருங்க. விழுங்கோள் வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகுமா மிகாதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. வல்லினம் மிகாது, ஆன்சர் ஏ. அடுத்து 40வது கொஸ்டின், கூற்று 1 கூற்று 2 கொடுத்துருக்காங்க. தமிழ் எழுத்துக்களை முதல் எழுத்து சார்பெழுத்து என இரு வகைகளாக பிரிப்பர். ரைட்டு. உயிர் 12 மெய் 18 ஆகிய 30 எழுத்துக்களும் சார்பெழுத்துன்னு சொல்லுவாங்க, இது தவறு. அப்போ ஆன்சர் ஏ. கூற்று 1 சரி, ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா தவறு. அடுத்த கொஸ்டின் 41வது கொஸ்டின் பாருங்க. சொல்லாலும் பொருளாலும் அழகுபட எடுத்துரைப்பது டேஸ் இலக்கணமாகும். ஆன்சர் சி அணி. அடுத்த கொஸ்டின், சரிந்து என்ற சொல்லின் சரியான பகுபத பிரிப்பு முறை என்ன? ஆன்சர் டி சரி பிளஸ் இத்து பிராக்கெட்ல இந்து பிளஸ் இத்து பிளஸ் உ. அடுத்து 43வது கொஸ்டின், வாலண்டியர் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. தன்னார்வலர், தன்னார்வலர். சரிங்களா? Answer C. அடுத்து 44வது, அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கம் இப்பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்கிறாங்க. சரி, அந்த நூல் வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் சி நற்றிணை. அடுத்து கொஸ்டின், அறம் எனப்படுவது யாதெனின் கேட்பின் மறவாது இது கேள் இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் என்பது மணிமேகலை. Answer D. 45வது ஆன்சர் டி. அடுத்து தவறான சொல்லை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு கேட்கிறாங்க. கண்டான், நண்டு, வண்டி இதெல்லாம் சரியா இருக்கு. பி என்பது தவறான வார்த்தை. சரிங்களா? பி வென்றான் என்பது தப்பா கொடுத்துருக்காங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக். 46வது ஆன்சர் பி. அடுத்து 47வது கொஸ்டின் பார்க்கலாம். சதம் என்ற சொல்லின் பொருள் 100. Answer B. நிலைமொழியும் மறுமொழியும் இணையும் போது புதிதாக ஒரு எழுத்து தோன்றுவது டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி 48வது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் தோன்றல் விகாரம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. நாவின் மீது பொருந்தும் குறைபாடுடைய உணவின் சுவைகள் டேஸ் என தமிழ் தூது கூறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி 6. யானை போரை, 50வது கொஸ்டின், யானை போரை பாதுகாப்பாக காண்பது எப்படி என்று வள்ளுவர் கூறுகின்றனர். மலை மேல் நின்று நின்று பார்ப்பது மாதிரி கூறுகிறார் வள்ளுவர். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ. அடுத்த கொஸ்டின், பரிபாடல் டேஸ் நூல்களில் ஒன்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? பரிபாடல் என்பது 8 தொகை நூல்களில் ஒன்று. Answer A. அடுத்து 52வது கொஸ்டின், ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் எது என்று நாலடியார் கூறுகிறார். நாலடியார் கூறுவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி கல்வி. அடுத்து 53வது கொஸ்டின், புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் கூறும் அணி வஞ்ச புகழ்ச்சி அணி. Answer A. அடுத்த கொஸ்டின், அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் என்று புகழப்படும் பிரெஞ்சு நாட்டு சேர்ந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூல்ஸ் வெர்ன். Answer B. அடுத்து 55வது, உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே இப்பாடல்களில் இடம்பெற்றுள்ள தொகை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. Answer A. 55வது ஆன்சர் என்னது? ஏ. அடுத்த கொஸ்டின் 56வது கொஸ்டின், நாலடி நானூறு என்று போற்றப்படும் நூல் எது? நாலடியார். Answer C. அடுத்து பொறுத்துக்க கொடுத்துட்டாங்க. எழுதினான், எழுதினான் என்பது தன்னினை, தன்வினை. சரிங்களா? படிப்பித்தான் பிறவினை. விரைவாக சென்றான், விரைவாக சென்றான் என்பது வினை அடை. அடுத்து அழகிய கட்டடம் என்பது பெயரடை, பெயரடை. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 2 1 4 3. Answer B. ஓகேங்களா? அப்போ போறதுக்கு 57வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி. 58வது பாருங்க, சரியான தொடர் எதுன்னு கேக்குறாங்க. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி. இதான் ரைட்டான விஷயம். அடுத்து தமிழ் 59வது கொஸ்டின், தமிழ் விடு தூது இலக்கியத்தில் கூறப்படும் வண்ணங்களின் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100. Answer A. வெறி என்பதின் பொருள் என்ன அப்படிங்கிற, வெறி என்றால் அதனுடைய பொருள் ஆன்சர் சி அஞ்சி. வெறி என்பது பொருள் அஞ்சி. அடுத்து 61வது கொஸ்டின், ஒரு நாள் கழிந்தது என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன். Answer A. அடுத்து 62வது கொஸ்டின், நீர்நிலைகளோடு பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. புலரி என்பதுதான் பொருந்தாது. Answer A. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 63வது கொஸ்டின், பசுவை குறிக்கும் ஓர் எழுத்து ஒரு மொழி எதுனா ஆ. Answer B. அடுத்து 64வது, தமிழக அரசு 8ஆம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகையை டேஸ் பெயரில் வழங்கி வருகிறது. ஆன்சர் சி மூவலூர் ராமாமிர்தம். சரிங்களா? அடுத்து 65வது, சிலப்பதிகார முத்தமிழ் காப்பியம் குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது என்று கூற்று ஒன்றில் கொடுத்தாங்க. ரைட்டான விஷயம். அடுத்து கூற்று 2, சீவக சிந்தாமணியினுடைய மைய கருத்து இன்பங்களை துறந்து துறவு போன வேண்டும் என்பதாகும். அப்போ ரெண்டு கூற்றுமே சரி. அப்போ கூற்று 1 2 ரெண்டுமே சரி. Answer B. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பின்பணி காலம் கீழ்கண்டவற்றிலிருந்து தேர்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்சர் பி மாசி பங்குனி. அடுத்து 67வது கொஸ்டின் பாருங்க, கல் அலை என்பதன் பொருள் என்ன? கல் அலை என்பதன் பொருள் வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் டி கற்குகை. அடுத்து 68வது கொஸ்டின், திணை என்பது எத்தனை வகைப்படும்? திணை என்பது 2 வகைப்படும், உயர்திணை அக்ரிணை. சரிங்களா? Answer B Bombay. அடுத்த கொஸ்டின் 69வது பாருங்க, மறைந்தே ஆயினும் விருந்தோடு உன் என்று பாடியவர் யார்? Answer A ஔவையார். சரிங்களா? ஆன்சர் ஏ வந்து 69வது ஆன்சர் ஏ. அடுத்து 70வது கொஸ்டின், தம்மை ஒத்த அலையத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லை சு முத்து. ஆன்சர் 70வது கொஸ்டின், தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் நெல்லை சு முத்து. Answer A. திருவிளையாடற் புராணத்தை பாடியவர் பரஞ்சோதி முனிவர். Answer A. அடுத்து கொஸ்டின் 72வது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேண்டும். இப்பாடலை வரிகளின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா சி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்து 73வது கொஸ்டின் பாருங்க. கீழ்காணும் மரபு தொடர்களில் பொருந்தாதவற்றை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆட்டு மந்தை என்று தான் பொருந்தாத. ஆன்சர் ஏ. அடுத்து புறத்திருட்டு உரை எழுதியவர் யார்? 74வது கொஸ்டின் ஆன்சர் ஏ ரா இளங்குமரனார். அடுத்து வானம்பாடி இயக்க கவிஞர்கள் குறிப்பிடத்தக்கவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி மு மேத்தா. அடுத்து 76வது கொஸ்டின் ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க. ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்களை முகமன் என்பர். இது ரெண்டு பார்த்தா ஃபர்ஸ்ட் வந்து ரைட்டு, கூற்று ரைட்டு. ரெண்டாவது கூற்று பார்க்கலாம். காசி காண்டம் 8 விருந்தோம்பல் செய்யும் இல்லற ஒழுக்கங்களை கூறுகிறது. அப்போ இது தவறு. அப்போ கூற்று 1 சரி, கூற்று ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தவறு. ஆன்சர் 76வதுக்கு டி. அடுத்து பாருங்க, மணிமேகலை துறவு எனும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஏ சீத்தலை சாத்தனார். அடுத்து 78வது கொஸ்டின், ஆண்பார் பிள்ளை தமிழின் இறுதி 3 பருவங்கள் என்ன? ஆன்சர் சி சிற்றில் சிறுபறை சிறுதேர். காலத்தை காட்டும் 79வது கொஸ்டின், காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு எது? காலத்தை காட்டக்கூடிய பகுபத உறுப்பு இடைநிலை. Answer C. அடுத்து 80வது கொஸ்டின் பாருங்க. நெய்தல் நிலத்தவரும் பாணர்களை வரவேற்று குழல் மீன் கறியும் பிறவும் கொடுத்தனர் என்று கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. Answer B. அடுத்து 81வது கொஸ்டின், 10 பாட்டு நூல்களில் கடிலூர் உருத்திரங்கனால் இயற்றவை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பட்டினப்பாலை பெரும்பாணாற்றுப்படை. Answer A. அடுத்து 82வது கொஸ்டின் பாருங்க. உயிரெழுத்துகளில் ஐ என்பதை ஐ எனவும் ஔ என்பதை ஔ எனவும் சீரமைத்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈவேரா பெரியார். Answer B. அடுத்து 83வது, மனிதன் பணிவு கொள்ளும் காலம் எது என்று வள்ளுவர் கூறுகிறார் என்று வள்ளுவர் எப்ப சொல்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்வம் மிகுந்த காலம். Answer A. அடுத்து 84வது கொஸ்டினுக்கு தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை? 5. Answer D. திருச்சியில் அடுத்து 85வது திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி, கேரளாவில் ஃபரூக் கல்லூரி ஆகியவை தொடங்க காரணமாக இருந்தவர் யாருன்னா காயிதே மில்லத். Answer C. அடுத்து 86வது, பரம்பிக்குளம் ஆனைமலை பகுதியில் வசிக்கும் காடர்கள் தாங்கள் பேசும் மொழியை டேஸ் என்று அழைக்கின்றனர். ஆன்சர் டி ஆள் அளப்பு.
அடுத்த கொஸ்டின், தொல்காப்பியர் பிறப்பியலில் எழுத்துக்கள் பிறக்கும் இடங்களை டேஸ் அடிப்படையில் விலக்கி இருப்பதை வெளிநாட்டு அறிஞர்களும் போட்டுகின்றனர். எந்த இதுல பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி உடற்கூற்றியல். 88வது கொஸ்டின், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் ஆகிய முப்பெரு காவியங்களை படைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். Answer C. அடுத்து 89வது, செய்யுளில் இறுதி எழுத்து அல்லது ஓசை ஒன்றி வர தொடுப்பது இழைபு. Answer C. அடுத்து 90வது, யசோதர காவியத்தினுடைய உட்பிரிவு எவ்வாறு குறிப்பிடப்படுகிறது? சருக்கம். Answer D. அடுத்து 91வது, தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீராயின் என்னும் அடிகளில் பறவைகள் வலசை வந்த செய்தியை கூறியவர் யார்? சத்தி முத்தப்புலவர். Answer A. அடுத்த கொஸ்டின் வந்து பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் ஓட்டம். 92வது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் 92வதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டம் விகுதி பெற்ற தொழிற் பெயர். பிடி என்பது முதல்நிலை தொழிற் பெயர். சூடு என்பது முதல்நிலை திரிந்த தொழிற் பெயர். அடுத்து ஆடல் என்பது தொழிற் பெயர். அப்போ ஆன்சர் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து 3வது, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 1, மூணாவதுக்கு 4. அப்போ ஆன்சர் ஏ. 92வதுக்கு ஆன்சர் ஏ. அடுத்த கொஸ்டின், ஹார்வெஸ்ட் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்வு செய்க. ஆன்சர் டி அறுவடை. அடுத்து 94வது கொஸ்டின், கூற்று கொடுத்துருக்காங்க. இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழி எனப்படும். ரைட்டு. அடுத்து கூற்று ரெண்டாவது, இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழாநிலை எனப்படும். அப்போ கூற்று ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சரி. கூற்று 1 2 ரெண்டுமே ஆன்சர் டி. அடுத்து 95வது கொஸ்டின், ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் யார்? Answer C Velu Nachiyar. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பொறுத்துக. நாற்று நெல்லோட இளநிலை. சரிங்களா? இதுல ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒன்னாவதுக்கு ஆப்ஷனா இருக்கு, ஃபோர்த்தா இருக்கு. அப்போ இதை வச்சு முடிச்சு போட்டு போயிடலாம். சி தான் ஆன்சர். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்று புளியனுடைய இளநிலை. அடுத்து குருத்து வந்து பார்த்தீங்கன்னா வாழை குருத்து. அடுத்து பிள்ளை தென்னை இளநிலை, தென்னை பிள்ளை. ஓகேங்களா? Answer C. அடுத்த கொஸ்டின் 97வது பாருங்க. விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் டேஸ் இயக்கத்தில் கலந்து கொண்டார். ஆன்சர் டி ஒத்தியாமை இயக்கம். அடுத்த கொஸ்டின் 98வது, எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகும். Answer A. அடுத்து கொஸ்டின், ஈரோடு தமிழன்பன் எந்த நூல் சாகித்ய அகாடமி விருதினை பெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வணக்கம் வள்ளுவ. Answer B. அடுத்த கொஸ்டின் 11வது கொஸ்டின் பாருங்க. பேரிழந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறைத்து கை காட்ட இப்பாடலில் வந்துள்ள அணி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்குறிப்பேற்ற அணி. Answer C.